ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பலகார வரிசையில் அடுத்து பயிருருண்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ பாசிப்பருப்பை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடு வந்துடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பயிரை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே வருங்க. நல்லா பொன் வறுவலாக வாசம் வரும். அந்த டைம் வரையும் நீங்கள் வறுக்கணும். அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா ஈவனாக வறுத்து விடுங்க. பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வாசம் வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இந்த பயிர் உருண்டை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. எல்லோரும் ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இப்படியே ஆறட்டும். நான் தாம்பாளத்துக்கு மாற்றிட்டேன், ஆறுறதுக்கு ரேட்டாகுது அப்படின்ட்டு. நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கொண்டு போய் மிஷினில் கொடுத்து பயிறு உருண்டைக்குன்னு சொல்லி அரைங்க. பாருங்கள், மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நான் 2 விதமாக செய்ய போகிறேன் இந்த மாவில். ஒன்று ஜீனி போட்டு செய்ய போகிறேன், ஒன்று வெல்லம் போட்டு செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த கிளாஸால் ஒரு கிளாஸு நான் மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கிளாஸுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் எடுத்திருக்கேன், இனிப்பு கம்மியாக இருக்கட்டுங்கிறதுக்காக. இப்போ இதை நம்ம வெல்லத்தை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த அரைச்ச வெல்லத்தை வந்து மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலந்து கொடுத்துருவோம். இது கூட பாதாம் வந்து சேர்க்கறதுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது லைட்டாக வறுத்துக்குவோம். நெய் சேர்க்க வேண்டாம், சும்மாவே வறுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், வறுபட்டுட்டு இதையும் நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ரெடி ஆகிட்டு மாவு. இப்போ நெய் சேர்த்துக்குவோம். நெய் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது நல்லா சூடு வரட்டும். பாருங்கள், மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் நல்லா சூடான நெய்யை வந்து சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்படி பரவலாப்பில் சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றின உடனே கையை வச்சு கிண்டிடாதீங்க, கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பிடிச்சோம்னு வச்சிங்களேன், நெய் வந்து அதிகமாக ஆகாது. ஓகேங்களா? நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க.
பாருங்கள், செமையாக ரெடி ஆயிடுச்சு உருண்டை. இதே போல் நான் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், வெல்லம் போட்டு செஞ்சதில் எனக்கு இவ்வளோ உருண்டை கிடச்சிது ஒரு கிளாஸுக்கு. உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்ட உடனே கரையும். நம்ம பாதாமை மட்டும் தான் கடித்து சாப்பிட்ற மாரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். சில பேர் ஜீனி போட்டு செஞ்சு சாப்பிட விருப்பம் இல்லாதவங்களுக்கு இதுமாரி வெல்லம் போட்டு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து ஜீனி போட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நான் மாவை அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு ஜீனியும் அளந்து எடுத்து பொடி பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு பிஞ்சளவு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது நெய்யில் வறுத்து முந்திரியை எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுருவோம். ஜீனியை வந்து மிஷின்லேயும் அரைச்சி தருவாங்க. நீங்கள் அளந்து எடுத்துகிட்டு போய் மிஷின்லேயும் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த வெல்லம் உருண்டை எப்படி பிடிச்சோமோ அதே போல் நம்ம கரண்டியால் கிண்டி விட்டு கையை வச்சு சூடு இருக்கும்போதே பிடிச்சிடணும். சூடு ஆறி போயிட்டுனா நீங்கள் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் நெய்யை சூடு பண்ணி ஊற்றி பிடிக்கணும். நெய்யை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா உருக்கிட்டு சூட்டோடையே ஊற்றி பிடிங்க. ஆறி போயிட்டுனா மறுபடியும் சுட வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து நெய்யை விட்டு உருண்டையாக பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு அரை கிலோ மாவுக்கு எனக்கு இவ்வளோ உருண்டை கிடச்சிது. இதெல்லாம் வெல்லம் போட்டது, இது ஜீனி போட்டது, ரெண்டுக்கும் கலர் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் குயிக்காக செஞ்சிடலாம். எல்லோரும் சாப்பிட்லாம். வாயில் போட்டோடனே கரையும். அதில் போட்ட பருப்பு மட்டும்தான் நம்ம கடித்து சாப்பிட்ற மாரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். தீபாவளி அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.